இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இயேசு என்னும் ஒரு நாமத்திற்கு மட்டும்தான் பேய்கள் ஓடின. இயேசு என்னும் ஒரு நாமத்தை சொல்லும் போதுதான் நோய்கள் நீங்கின. இயேசு என்ற ஒரு நாமத்தை வைத்துதான் 12 சீடர்களும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஆற்றினார்கள். இயேசு என்ற ஒரு நாமத்தை வைத்துதான் கோடி அற்புத அந்தோணியாரும் பல அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஆற்றினார். இயேசு என்ற ஒரு நாமத்திற்கு மட்டும்தான் விண்ணவர் மன்னவர் கீழுள்ளோர் அனைவரும் மண்டியிட்டார்கள். அந்த இயேசு என்ற அந்த நாமத்திற்கு அவ்வளவு வல்லமையும் ஆற்றலும் இருக்கிறது. எனவே ஒரு முறை சத்தமாக இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இந்த நற்செய்தியில் யோவானுடைய சீடர்களுக்கு யோவான் கற்றுக் கொடுத்ததை போல எங்களுக்கும் கற்றுக்கொடும் என்று இயேசுவின் சீடர்கள் இயேசுவை பார்த்து கேட்கின்றார்கள். யோவானுடைய சீடர் யோவான் யோவானுடைய சீடருக்கு என்ன கற்றுக் கொடுத்தார் என்பது, என்ன ஜெபம் கற்றுக் கொடுத்தார் என்பது நம்ம யாருக்கும் தெரியாது, விவிலியத்தில் இல்லை. ஆனால் லூக்கா நற்செய்தி 3வது அதிகாரத்தில் அவர் நிறைய விஷயங்களை சீடர்களுக்கும் மக்களுக்கும் அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அந்த விஷயங்கள்? நீங்கள் பாவ மன்னிப்பு அடைய வேண்டும் என்றால் மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள். உங்களுடைய மனமாற்றத்தை உங்களுடைய வார்த்தைகளால் அல்ல, உங்களுடைய செயல்களால் காட்டுங்கள். நீங்கள் சொல்லுகின்றீர்கள், நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள், ஆபிரகாமே எங்கள் தந்தை அப்படின்னு நீங்கள் சொல்லுகின்றீர்கள். அதை நிறுத்துங்கள். இந்த கல் இருக்குல்ல, கல், அந்த கல்லிலிருந்து முதல் கொண்டு ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை பெற்றதர் ஆண்டவரால் இயலும், ஆண்டவருக்கு வல்லமை இருக்கிறது. எனவே மனமாறி நீங்கள் திருமுழுக்கு பெறுங்கள். நற்கனிகள் தராத மரங்கள் அந்த வேரிலே கோடாரி வைக்கப்பட்டாயிற்று, அது வெட்டி தீயில் எரிக்கப்பட இருக்கிறது என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட 2 அங்கிகள் இருக்கிறதா, அதே போல் உணவுகள் இருக்கிறதா, மற்றவர்கள் பகிர்ந்து கொடுங்கள். நீங்கள் வரி வாங்குறீங்களா, எந்த வரியை குறிப்பிட்டு இருக்கிறார்களோ அந்த வரியை மட்டும் வாங்கள், பொதுவான மக்களை பாழுபடுத்தாதீர்கள் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, நீங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றீர்கள், அவர்களை அச்சுறுத்தாதீர்கள், அவர்கள் காசு பணத்தை புடுங்காதீங்க என்று பல விஷயங்களை திருமுழுக்கு யோவான் மக்களுக்கும் சீடர்களுக்கும் அவர் அறிவித்தார். அதே போன்று இயேசுவின் சீடர்கள் இயேசுவை பார்த்து எங்களுக்கும் கற்றுக்கொடும், அவர்களுக்கு யோவான் கற்றுக் கொடுத்ததைப் போல எங்களுக்கும் ஏதாவது கற்றுக்கொடும் என்று கேட்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தனிப்பட்ட உறவை விண்ணக தந்தையோடு, யாவே இறைவனோடு அவர் கொண்ட அந்த தனிப்பட்ட உறவை இந்த உலக மக்களுக்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட சீடர்களுக்காகவும் முதல் முதலாக இந்த ஜெபத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன். உங்களுடைய தந்தைக்கு இந்த தமிழ்நாட்டில் பாதி சொத்து உங்கள் தந்தைக்கு சொந்தமானது. உங்கள் தந்தைக்கு நீங்கள் ஒரே ஒரு வாரிசு, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த உறவில் நான் வந்து திடீர்னு அப்பா நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுது, பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு வாரம் காலமானது ஒரு மாதமாக செல்லுகிறது. ஒரு மாதம் வரைக்கும் அப்பா நல்லா இருக்கிறீங்களா, எங்கே போனீங்க எங்கே வரீங்கன்னு சொல்லி அப்பா அப்பான்னு பேசிக்கிட்டே இருக்கிறேன். அது 6 மாதமாக கடந்து செல்லுகிறது. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யாரா நீனு, எங்கே வந்த, நீ வந்து எதுக்கு எங்கள் அப்பாவை அப்பான்னு கூப்பிடுற அப்படின்னு நீங்களாக இருந்தாலும் கேட்பீங்க, நானாக இருந்தாலும் கேட்பேன். ஆனால் இதே போல கேட்காத ஒரே தெய்வம் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் சொன்னார், எனக்கு தனிப்பட்ட விதத்தில் பல ஆற்றலையும் வல்லமையும் ஆவியானவரின் அபிஷேகத்தையும் கொடுத்த அந்த விண்ணக தந்தையை எங்கள் தந்தை என்று நீங்கள் அனைவரும் அழையுங்கள் என்று அந்த தந்தையின் தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட உறவை நம் ஒவ்வொருவருக்கும் அவர் கொடுத்தவர். அதனால தான் அவர் சொல்றார், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. நம்ம என்ன செய்வோம்? அப்பா இருந்தா அப்பா அது கூட இது கூட, எனக்கு அந்த செலவு இருக்கு இந்த செலவு இருக்கு, அதை மட்டும் தான் கேட்போம். அதே போல விண்ணக தந்தையிட்டம் அதை தான் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு காலமும் அவர் செய்த அத்துணை நன்மைகள் நினைத்து பார்த்து நாம் அவரை போற்றியதில்லை, நன்றி சொல்லியதில்லை. அதங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. தந்தையே, குழந்தைகள் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இதை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறேன், உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. அதே போல லாசர், யோவான் நற்செய்தி 11வது அதிகாரம் 41வது வசனம். லாசர் இறந்து போயிட்டாரு. மார்த்தா மரியா வந்து அழுது புலம்புறாங்க, நீங்க இங்க இருந்திருந்தீர்கள் என்றால் அவர் இறந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கும் ரொம்ப அழுவ வருது. எங்க கல்லறை இருக்கிறது என்று தேடி செல்லுகிறார். ஏற்கனவே 4 நாள் ஆயிடுச்சு, ஒரே நாத்தம் அடிக்குன்னு சொல்றாங்க. கல்லறை எங்க இருக்கிறது என்று கேட்கிறார். நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, என்ன வேண்டியிருப்போம்? என்ன வேண்டியிருப்போம்? ஆண்டவரே, இவருக்கு நித்திய இளைப்பாற்றியை தாரும், இதோ இவரை பிரிந்திருக்கின்ற இந்த இருவருக்கு தேவையான ஆறுதலை தாரும் என்று வேண்டியிருப்போம். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணக தந்தையை பார்த்து அப்படி வேண்டவில்லை.
அதை தான் சொன்னேன் 11வது அதிகாரம் 41வது வசனத்தில், அன்னார்ந்து பார்த்து என் வேண்டுதலுக்கு செவி கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
அன்னை மரியே வாழ்க.
அன்புக்குரியவர்கள், நம் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு காரியத்தை பற்றியும் நம் விண்ணக தந்தைக்கு மகிமையும் ஆராதனையும் புகழ்ச்சியும் நன்றிகளை நாம் உரித்தாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அதை தான் இயேசு செய்தார். அதை தான் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து செய்ய சொல்கின்றார். உமது ஆட்சி வருக. ஆட்சினாலே கட்சி இருக்கும், கட்சினாலே தலைவர் இருப்பாங்க, தலைவர்னாலே தொண்டர்கள் இருப்பாங்க. இப்படிலாம் எல்லாம் இருக்கும்போது அதுக்கு எதிர்கட்சியும் இருக்கிறது. ஆனால் விண்ணகத்தில் இருக்கிற விண்ணக தந்தையின் ஆட்சியிலே எதிர்கட்சிகளே கிடையாது. எதிர்கட்சின்னு ஒன்று இருந்துச்சு, அதுதான் நரகம். ஆனால் விண்ணகத்தில் எந்த ஒரு எதிர்கட்சிகளுமே இல்லை. அங்கே அன்பு, இரக்கம், பரிவு, கனிவு இவைகளால் நிரப்பப்பட்டு எல்லா புனிதர்களும் எல்லா வானதர்களும் அவர் அன்பை சுவைக்கும் வகையிலே இருந்தது. அதனால தான் உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. உமது திருவுளம் விண்ணுலகில் என்ன நிறைவேறுகிறது? தந்தையின் திருவுளம் என்ன என்று அங்கே இருக்கிற கடைசியில் இருக்கிற வானதுதர்களுக்கு முதற்கொண்டு தெரியும். அங்க இருக்கிற எல்லா புனிதர்களுக்கும் தெரியும், அங்க இருக்கிற எல்லா மறைசாட்சிகளுக்கும் தெரியும். இதுதான் தந்தையின் திருவுளம் என்று விண்ணகத்தில் இருக்கிற அனைவருக்கும் தெரியும். அதே போல இந்த மண்ணுலகில் இருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளாகிய இவர்களுக்கும் உமது திருவுள்ளத்தை அறிந்து செயல்படக்கூடிய அந்த வரத்தை தாரும் என்று இயேசு வேண்டுகிறார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
அதனால தான் அவர் சொல்றார், உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த மனிதனுக்கு, இந்த குழந்தைக்கு, இந்த பிள்ளைக்கு இது நடக்க வேண்டும் என்று நாம் நம்பி அவரிடமிருந்து வருகின்ற அந்த வல்லமையும் ஆற்றலையும் எதிர்நோக்கி நம்முடைய வாழ்நாளை கடத்த வேண்டும். அதனால தான் எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். இயேசுவும் 12 சீடர்களும் என்னைக்காவது அவர் சமைக்கிறதுக்கு ஆள் வச்சிருந்தாங்களா? வச்சிருக்கல. ஆனால் சாமியார்களுக்கு சமைக்கிறதுக்கும் கன்னியாஸ்திரி சமைக்கிறதுக்கு ஆள் இருக்கு, உங்களுக்கு வீடுகளில் சமைக்கிறதுக்கு நீங்கள் வேலையாட்களை வைத்துக் கொள்ளுகின்றீர்கள். ஆனால் நம்ம ஆண்டவர் ஒரு காலம் சமைக்கிறதுக்கு ஆள் வச்சுக்கல. அவர் எங்கெல்லாம் போனாங்களோ, பரிசேயன் சீமோன் வீட்டுக்கு சென்றிருக்கிறார், லாசர் வீட்டுக்கு சென்றிருக்கிறார், பேதுருவின் மாமியார் வீட்டுக்கு, அங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டாரு. அது மட்டும் இல்லை, யாருமே கூப்பிடலையா, நிலத்தில் இருக்கிற தானியங்கள் அதான் கொய்து அவர் சீடர்கள் உண்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தந்தையின் அந்த உணவை எதிர்பார்த்து அவர் வாழ்ந்தார். அதனால தான் அவர் சொல்கிறார், நீர் இந்த உலகிற்கு உணவை கொடுப்பதைப் போல எங்களுக்கு உணவை தாரும் என்று அவர் வேண்டினார். அது மட்டுமல்லாக நாங்கள் எங்களுக்கு எதிராக செய்கின்ற ஒவ்வொருவரையும் மன்னிப்பதைப் போல எங்கள் குற்றங்களையும் நீர் மன்னித்தருளும். இதுதான் இந்த பேசேஜிலேயே, இந்த நற்செய்தியிலே கிளைமேக்ஸ். நாம் எந்த அளவையால் அளக்கின்றோமோ அதே அளவையால் நமக்கும் அளக்கப்படும். அதான் அங்கே சொல்லுகிறார் லூக்கா நற்செய்தியில இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நீங்கள் எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவு நீங்கள் விண்ணகத்துக்கு செல்லும்போது உங்களுக்கும் அளக்கப்படும். எனவே உங்களுக்கு எதிராக பாவம் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும். சோதனைக்கு உட்படுத்தாத நம்ம ஆண்டவர் ஒரு காலம் நமக்கு சோதனை கொடுக்கறதில்லை. சாத்தான் தான் சோதனை கொடுக்கிறான். ஆனால் ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார். ஆதாம் ஏவாளுக்கு தொடக்கத்திலே அவர் சொல்லியிருந்தார், அந்த பழத்தை நீங்கள் உண்டாதீர்கள், உட்கொள்ளாதீர்கள், அது உண்டீர்கள் அன்றே நீங்கள் இறப்பீர்கள் என்று அவர் சொன்னார். ஆனால் ஏவாளா போய் அந்த பழத்தை பிடிச்சு அவளே சாப்பிட்டாள், பாவத்தை பெற்றுக்கொண்டாள். சோதனை ஆண்டவர் நமக்கு கொடுப்பதில்லை. மாறாக நம்முடைய சுதந்திரம், நம்முடைய சுய அறிவு சொல்லுகின்ற அந்த பேச்சை கேட்டு நாமே சென்று அந்த சோதனையை செய்து அந்த சோதனைக்கு உட்படுத்தி அந்த பாவத்தை செய்த தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். மேலே சொன்ன எல்லாத்தையும், மேலே சொன்ன இயேசு கிறிஸ்து தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தந்தையோடு கொண்ட அந்த உறவை வெளிப்படுத்தி இந்த ஜெபத்தில் மேலே சொற்பட்ட அனைத்தையும் நம் வாழ்க்கையை நாம் பின்பற்றுகிறோம் என்றால் அந்த சாத்தான், அந்த தீமை இந்த உலகத்திலிருந்து விரட்டப்படுவான். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இதைதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தந்தையோடு கொண்ட அந்த உறவை இந்த உலக மக்கள் அனைவரும் சுவைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜெபத்தை இந்த உலகிற்கு அவர் கற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் யாவே இறைவனே, யாவே ஈரே, யாவே நீசே, யாவே ரப்பா, வெற்றியின் தேவன், ஆட்கொள்கின்ற தேவன், வழிநடத்துகின்ற அந்த தேவனை கண்டு அஞ்சி அந்த மக்களுக்கு முதன் முதலாக தந்தை, அப்பா என்று அழையுங்கள் என்ற அந்த உரிமையை நமக்கு பெற்றுக் கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். முதன் முதலில் இரக்கம் நிறைந்த அந்த விண்ணக தந்தையின் முகத்தை இந்த உலக மக்கள் தன் முகத்தின் வழியாக வெளிப்படுத்தினார். அன்புக்குரியவர்களே, கற்றுக்கொடும். நாம் அனைவரும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். நம் முகத்தை பார்க்கும்போது மரிய பிரகாச முகமா தெரியக்கூடாது.
ஆரோக்கியமேரி முகத்தை பார்க்கும்போது அது ஆரோக்கியமேரி முகமாக தெரியக்கூடாது, மறு கிறிஸ்துவாக நாம் மாற வேண்டும். இந்த முகத்தை பார்க்கும்போது, உங்க முகத்தை பார்க்கும்போது இயேசுவின் முகத்தை பார்ப்பதை போல இருக்கிறது, அன்னை மரியாவின் முகத்தை பார்ப்பதை போல இருக்கிறது என்று நம்முடைய தனிப்பட்ட சுய வெறுப்பு விருப்புகளை மாற்றி ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து ஆண்டவரையும் விண்ணகத்தையும் சொந்தமாக்கி கொள்ள மக்களாக இந்த திருப்பலிலே தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். ஒரு முறை இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
நன்றி. மரியே வாழ்க.
இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
ஆமென்.